Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பசங்க நல்ல புருஷனா இருக்காங்களாம், அப்போ நீங்க? இன்ஜினியரிங் கல்லூரிகளில் காலரை தூக்கிவிட்டு திமிராக திரியும் ஆட்கள், இவர்களது காதல் கடிதங்கள் பலவன பாலைவன மலர்களாகி போனவை என்பது இவர்களது மனதிற்கு மட்டுமே அறிந்த ஒன்று. ஆயினும் இவர்கள் பெண்கள் மெச்சும் கணவர்களாக இருக்கின்றனர் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? பெண்களே சொல்றாங்க, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பசங்க தான் அவங்கள தாங்குறாங்களாம். கௌதம் மேனன் சினிமாவை கண்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் என்ற அவ்வளவு கெத்தா என கேட்பவராக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இன்ஜினியரிங் மாணவராக இருந்திருக்க முடியாது. கலை அறிவியல் அல்லது மருத்துவம் படித்தவர்களுக்கு வேண்டுமானாலும் இந்த சந்தேகம் வரலாமே தவிர இன்ஜினியரிங் மாணவர்களுக்கு அல்ல. என்னையா ரொம்ப சீன் போடுறீங்க, அப்படி என்ன மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பசங்க பொண்டாட்டிய ரொம்ப பெருசா பாத்துக்கிறாங்கன்னு நீங்க கேட்டா பொண்ணுங்க சொன்ன இந்த விஷயத்தை எல்லாம் நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். பெண்களை பத்திரமாக பார்த்து கொள்வார்கள். 4 வருடம் பெண்களை தூரம் நின்றே ரசித்த இவர்கள் தங்களுக்கென்று கிடைத்த அழகு பதுமையை குழந்தை போல பார்த்து கொள்கிறார்களாம். மறதி இல்லாதவர்கள். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க ஆயிரக்கணக்கான ஃபார்முலாவினை மனப்பாடம் செய்த இவர்கள் அவ்வளவு எளிதில் முக்கியமான நாட்களை மறக்க மாட்டார்களாம். இது ஆண்களிடம் பெண்களுக்கு மிகவும் பிடித்தமான விஷயம். ஏமாற்ற மாட்டார்கள். கல்லூரியிலும் சரி அலுவலகத்திலும் சரி பெண்கள் பெரும்பாலும் இல்லாத சுற்றுச்சூழலில் வாழ்பவர்கள் என்பதால் இவர்கள் தங்களது மனைவியை ஏமாற்ற மாட்டார்கள் என பெண்கள் கருதுகின்றனர். வியப்பூட்டும் பரிசுகள். கரடி பொம்மை, கிரீட்டிங் கார்டுகளுக்கு எல்லாம் டாட்டா சொல்லிவிட்டார்கள் பெண்கள். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பசங்க தரும் வியப்பூட்டும் ரோபோ பரிசுகள் தான் அவர்களை வியக்க வைக்கிறது. கார்களில் சுற்றுப்பயணம். உயர் ரக கார்கள் இல்லாவிடினும் தாங்கள் வைத்திருக்கும் கார்களை சொகுசாக வடிவமைக்க தெரிந்தவர்கள் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பசங்க. பொதுவாகவே ஊர் சுற்ற பிடித்த பெண்கள் இவர்களுடன் திருமணத்திற்கு பின் இவர்களது சொகுசு கார்களில் ஊர் சுற்ற அதிகம் விரும்புகின்றனர்.
அதிக நேரம் செலவிடுவார்கள். ஐடி வேலைகளில் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பவர்களை விட மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பசங்க அதிக நேரம் அவரது மனைவியுடன் செலவிடுகின்றனர். இவையெல்லாம் பெண்களுக்கு பிடித்தமான விஷயங்களாக கூறப்படுகிறது. வீட்டு வேலைகள். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்த பசங்க வீட்டில் இருந்தால் வீட்டு வேலைகள் செய்வது சுலபம் என கருதுகின்றனர். சம்சாரத்திலிருந்து மின்சாரம் வரை அனைத்து வீட்டு வேலைகளையும் கச்சிதமாய் செய்து முடிக்கிறார்களாம் இவர்கள். ஷாப்பிங் செய்யும் போது காத்திருப்பார்கள். முக்கியமான வகுப்புகளையே மணிக்கணக்கில் உட்கார்ந்து கவனித்த அவர்களுக்கு பொறுமை அதிகம். அதனால் ஷாப்பிங் செய்யும் போது பொறுமையாக இருப்பார்களாம். உடலுறவு. கணினியில் அதிகம் வேலை இல்லாத இவர்களுக்கு ஆண்மை குறைபாடோ மனசோர்வோ ஏற்படுவது இல்லை என்பதால் உடலுறவில் நன்கு ஈடுபடுவார்கள் என்பது பெண்களின் கருத்து. கனவை நிறைவேற்றுபவர்கள். தாங்கள் விரும்பிய படிப்பினை படித்து முடித்த அவர்களுக்கு கனவு மெய்ப்படுவதன் உணர்வை அறிந்தவர்கள். எனவே அவர்களது மனைவியின் கனவுகளையும் நிறைவேற்றுவார்கள். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பசங்க நல்ல புருஷனா இருக்காங்களாம். அப்போ நீங்க? மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.